பழனி பாபா தான் பெரியார், சீமான் பரபரப்பு பேச்சு. ஈரோடு பவானி ரோடு நெரிக்கல் மேடு பகுதியில் நாம் தமிழர் கட்சியின் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நேற்று இரவு நடைபெற்றது. கூட்டத்தில் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்டு ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் சீதா லட்சுமிக்கு ஆதரவு திரட்டி பேசினார். அப்போது அவர் பேசியதாவது: பழனி பாபா இருந்திருந்தால் அவரோடு நின்றிருப்பேன், இல்லை என்றால் அவர் என்னுடன் நின்றிருப்பார். பழனி பாபா கூட்டத்தில் பேச வரும்போது இஸ்லாமிய நண்பர்கள் என்னை அழைப்பார்கள். அவர் பேச்சை தூரத்தில் நின்று கேட்பேன். இன்று அவர் பேச்சை முன்னெடுத்து செல்கிறோம். நான் பழனி பாபா பற்றி சிறு புத்தகத்தை வெளியிட்டேன். எல்லா நாட்டின் சட்டமும் பழனி பாபாவுக்கு தெரியும். கைரேகை வைக்கக்கூடிய குற்ற பரம்பரை சட்டத்திற்கு எதிராக நாங்கள் போராடி கொண்டிருந்த போது அதற்கு பெரியார் பேசியது ஏதாவது ஒன்று இருக்கிறதா? ஏன் ஒரு குரல் கூட எழுப்பவில்லை? ஆனால் குற்ற பரம்பரை சட்டத்திற்கு எதிராக போராடியவர் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் இறப்பின் போது அனுதாபம் தெரிவிக்காத ஒரு இயக்கம் திராவிட கழகம்தான். கமுதி, திருநெல்வேலி உள்ளிட்ட இடங்களில் கல்லூரிகளை உருவாக்கி படிக்க வைத்தவர் பழனி பாபா. பெரியார் தான் படிக்க வைத்தார் என்கிற கூட்டத்திற்கு சொல்கிறேன், பழனி பாபா தான் பெரியார். இமானுவேல் சேகர் கொலைக்கும் முத்துராமலிங்க தேவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அன்றைய முதலமைச்சராக இருந்த காமராஜரிடம் முத்துராமலிங்க தேவரை ஏன் கைது செய்யவில்லை என திரும்ப திரும்ப பேசி முத்துராமலிங்க தேவரை கைது செய்ய வைத்தார்கள். இந்த நாட்டின் விடுதலைக்காக எந்த போராட்டமும் செய்யாதவர்கள் நாடாளுமன்றத்தில் இருந்தார்கள். மதவாதத்திற்கு எதிராக போராடி உயிரிழந்தவர் பழனி பாபா தான். ஆனால் ஒருமுறை கூட மதச்சார்பற்ற இயக்கம் என்று சொல்லிக் கொள்ளும் அமைப்புகள் ஏன் பேச மறுக்கிறது? இஸ்லாம், கிறிஸ்து என நான்கு கூட்டமும் நமக்கு எதிரி என்று பெரியார் பேசியுள்ளார். நான் பெரியாரை படித்துவிட்டு பேசுகிறேன். தமிழ்நாட்டில் சீமான் ஆபத்தான அரசியலை முன்னெடுக்கிறார் என்று சொல்கிறார்கள். ஆமாம், திராவிட கட்சிக்கு ஆபத்தான அரசியலை முன்னெடுக்கிறேன். இவ்வாறு நாமா நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்தார்.